சாமியை பார்க்கலாமா?
சாமி தனத்துல இருக்கிறதா?
ஏன்னா ஃப்ரெண்டுக்கு ஒருத்தனுக்கு பேப்படிச்சு, அவனை எப்படி வரட்டான் அந்த பே.
சரி, நான் சாமிகிட்ட பேச வைக்கேன், இங்கே நில்லு.
வர மாட்டேன்.
வா வா
வர மாட்டேன்.
வா வா.
இருக்க மாட்டேன்.
இருக்க மாட்டேன்.
எந்த ஊர்ல வந்திருக்கு?
செல்ல மாட்டேன்.
சுடுகாடு எந்த ஊருன்னு சொல்லணும்.
செல்ல முடியாது.
சொல்ல மாட்டேன்.
நான் யாருன்னு தெரியுமா உனக்கு?
நீ யாரா வேணா இருந்து போ. நீ எந்த ஊருன்னு சொல்லு. சொல்ல மாட்டேன்.
மாட்டேன்.
செல்லு.
செல்ல மாட்டேன்.
செல்லு.
செல்ல மாட்டேன்.
எங்க இருந்து வந்திருக்கேன் செல்லு.
உனக்கு என்னாச்சு மாப்பிள்ள?
நான் வந்து நாளைக்கு ஸ்கூல் திறக்குது. குழந்தைகளுக்கு யாருக்கும் பிடிச்சல. ஸ்கூல்ல தர மாட்டாங்களாம். என்ன விடுங்க, ஒரு நாள் டைம் தாங்க, நான் மாறுவேன். குழந்தைகளுக்கு பிடிச்சல ஸ்கூலு, அதுதானே ஸ்கூலா. என்ன விடுங்க, ஒரு நாள் டைம் தாங்க. அதுக்கப்புறம் நானே மாறி போவேன்.
போயே மாட்டேன்.
போக மாட்டேன். நான் நான் போக நான் மாறினாலும் போக மாட்டேன். என்ன செஞ்சாலும் போக மாட்டேன். என்ன என்ன செஞ்ச நான் மாறுவேன்.
வர மாட்டேன்.
என்ன விடு, மாறுவேன் மாறுவேன்.
போ போ, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ,
போயாச்சு.
போகணும்.
என்ன நடந்து? நான் எப்படி இங்க வந்தேன்? இங்க எல்லாம் என்னத்த?
அவர் இந்த தியானத்துல வந்தாச்சு, நீங்க போங்க.